அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பனிரெண்டு ராசியில நீங்க என்ன ராசிக்காரர்கள் என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. சரியான முறையில் உங்களுக்கான தீர்வுகள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாகும். இன்று உங்களுக்கு சுமையாக இது இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. எனவே உங்களது பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். அவ்வாறு செய்யவில்லை எனில் பணிகள் பாதிக்கும் பாதியில் நிற்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதன் மூலமாக உங்களது துணையை மகிழ்விக்கலாம். அனுசரித்து போவதன் மூலமாக மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி கவலைப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை பாதிப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். எந்த முடிவெடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை திறமைகளை வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. இது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணம் சேமிப்பீர்கள். ஊக்கத்தொகை வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் உறுதியான மனநிலையில் இருப்பீர்கள். நீங்களாக முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பான நிலை காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு கொண்டிருப்பீர்கள். அன்பு பெருகி காணப்படலாம். இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய நிலையில் உயர் உயர்வீர்கள்.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. எனவே மகிழ்ச்சியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். பதட்டமான உணர்விற்கு வாய்ப்புள்ளது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணப்படாது. சக பணியாளர்களுடன் கவனமாக உறவாட வேண்டியது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. சேமிப்பை உயர்த்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் மற்றும் பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் கால் மற்றும் தொடை வலியால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டப்படாமல் இருப்பது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணி செய்யும் முயற்சியும் வெற்றி பெறுவதற்கு வெற்றியை பெற்றுத்தராது. பணியில் இன்று மாற்றம் காண நேரிடலாம். இது உங்களது விருப்பங்களை நிறைவேற்றும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் செய்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நீங்கள் தேவையற்ற செலவுகளை செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப நண்பர்களுடைய ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நண்பர்களை நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்கள் சமூக வட்டாரம் விரிவடையும். நீங்கள் புகழ்வடைவீர்கள். இன்று நல்ல நிலைமை அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கும். நிதி நிலைமையை சிறப்பாக வளர்த்து கொள்ள வேண்டிய வாய்ப்பு காணப்படும் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்வீர்கள். பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பான உறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பரஸ்பரமான புரிந்துணர்வு காரணமாக உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். நம்பிக்கையும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படுகிறது. நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்க முடியும். குறுகிய காலத்திற்குள் உங்களது பணிகளை திறமையாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகை வகையில் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படுகிறது. அதனை நீங்கள் அமைதியான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் துணையுடன் ஆரோக்கியமான உறவு கொள்ள இயலாது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது ஆரோக்கியமாக உணர்வீர்கள். இன்று இதனால் பதட்டம் ஏற்படலாம். ஆரோக்கிய குறைவு காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பொதுவான இலக்கை நோக்கி செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை அறிவு அறிவார்ந்த முறையில் பணி செய்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். அதன் மூலமாக நீங்கள் உங்களது பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இதனால் உறவில் புரிந்துணர்வின்மை குறைந்தும் நல்லிணக்கமும் காணப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படாது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனமாக செயலாற்றுவதன் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சார்ந்த பயணங்கள் சாத்தியப்படுகிறது. சக பணியாளர்களிடத்தில் நல்ல உறவு முறை பராமரிப்பது அவசியம். பணிகளை முறையாக திட்டமிடுவது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் உறவை பராமரிக்க விரும்பினாலும் சில சமயங்களில் மனநிலையை இழப்பி இழப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண விஷயத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். நிதி சம்பந்தமான முடிவுகளை அடுத்த நாளிற்கு தள்ளி போடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி உபாதைக்கு ஆளாவீர்கள். மனதை ஓய்வெடுக்க விடுவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். இன்று செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இது உங்களுக்கு கவலையை அதிகரிக்காமல் இருக்க தேவையற்ற எண்ணங்களை கைவிடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணியில் அதிக தவறுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இன்று கேள்விப்படக்கூடிய வதந்திகள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பணம் கையாள்வதில் இன்று சில சிக்கல்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. தைரியத்தோடும் இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். இன்று தினசரி நடவடிக்கைகளை விட சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. அனைத்து பிரச்சனைகளையும் இன்று தகர்த்தெறியக்கூடிய ஒரு தைரியம் உங்களிடம் பிறக்கும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இன்று வேலையில் கவனமாக எச்சரிக்கையோடு செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று நட்பு முறையில் பழகுவீர்கள். உங்களது உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்திக் கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று சிறப்பானதாக காணப்படும். இருந்தாலும் இன்று கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து செலவு செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. ஆடம்பர வாழ்க்கையை இன்று மேற்கொள்வது மிகவும் தவறானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.